om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இன்று இரவோட இரவாகவே உன் எல்லா கஷ்டமும் முடிஞ்சு போய் இனிமே உன் வாழ்க்கையில நீ நினைச்சதை விட நல்ல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க போகுது. இந்த முருகனின் அன்பையும் பாசத்தையும் மதிச்சு நான் சொல்லக்கூடிய வாக்கை நீ கேட்டுட்டீனா அதுக்கு பிறகு எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்துடும். இத்தனை நாளாக நீ நினச்சி நடக்காமல் போன விஷயங்கள் எல்லாம் இப்போது நடக்க தொடங்கும். நீ மனசு வச்சினா உன்னால் சாதிக்க முடியாததுன்னு எதுவும் இல்லை. இதுவரை நீ சாதித்தவைகள் எல்லாமே ஒரு காலத்தில் சாதிக்க முடியாததாக இருந்த விஷயங்கள் தானே. இப்போது உன் எண்ணப்படி உன் விருப்பப்படி அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி தரப்போகிறேன். உனக்காக ஒரு புது வாழ்க்கையை தர நான் தயாராயிட்டேன் என் செல்வமே. இனிமே நீ மறுபடியும் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் செஞ்ச பழைய தவறுகளை செய்யக்கூடாது. இனிமேலாவது திருந்தி நல்ல எண்ணத்தோட நேர்மறை சிந்தனைகளோட எப்போவுமே சிரித்து சந்தோஷமாக இருக்கணும்னு முடிவெடு. உன்னுடைய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மறுபடியும் உன்னை தவறு செய்யும்படி வழிகாட்டும் போது அல்லது சந்தர்ப்பங்கள் உனக்கு தவறாக அமைஞ்சு உன்னை தவறான பாதையில் வழிநடத்தும் போது ஓம் சரவணபவன்னு என் நாமத்தை சொல்லி அதை என்கிட்ட விட்டுட்டினா மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. நீ நினச்ச காரியங்கள் எல்லாத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நிறைவேற்றி தரப்போகிறேன். சும்மா நீயாகவே எதை பற்றியாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம நீ நினச்ச காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றிக்க தயாராகு. இப்போது உன் கைகள் ஓங்கி நிற்க போகுது. நீயே எதிர்பார்க்காத பல பெரிய விஷயங்களை உனக்காக உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல முன்னேற்றம் கிடச்சி உன் தரமும் உயரப்போகுது. நிரந்தர வருமானம் உனக்கு அமைஞ்சு இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சி மேம்படும்படி நான் செய்ய போகிறேன். என்னுடைய வழிகாட்டலும் வழித்துணையும் உனக்கு இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். வாழ்க்கையில் உன் உடம்புக்கு எது நல்லதோ, உன் உடம்புக்கு எது சரியோ அதை மட்டுமே உனக்கு பிடிச்ச வகையில் அழகாக அன்பாக சாப்பிட கற்றுக்கோ. எல்லாத்தையும் ஆசைக்காக சாப்பிட்றதும் அடுத்தவங்களுக்காக சாப்பிட்றதும் வேணாம். உன் வயிற்றுக்கு எவ்வளவு தேவையோ, உன் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடு. அதே போல தான் வாழ்க்கையிலையும் உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் நீ செய்யணுமே தவிர அடுத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சு அடுத்தவங்களுக்காக நீ எதுவும் செய்ய வேண்டாம். நானே உனக்கு துணையாக இருந்து உனக்கு சிறப்பானதையும் சரியானதையும் உன் வாழ்க்கையில் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். இனிமே உனக்கு துன்பமோ துயரமோ தேவையில்லை. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன்.
வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழணும். ஏன்னா எப்போது எதை இழப்போம்னு உனக்கே தெரியாது தானே. அன்னன்னைக்கு அவ்வப்போது நடக்கிற சந்தோஷமான சின்ன சின்ன விஷயங்களையும் ரசித்து ஏற்றுக்கிட்டு சிரித்து மகிழ்ந்துக்கிட்டு வாழும்போது கஷ்டமோ நஷ்டமோ உனக்கு பெருசாக தெரியாது. இனிமே உன் வாழ்க்கையில் எந்த குறையும் மன சங்கடமும் வராமல் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய அன்பையும் தூய்மையான பக்தியையும் நான் ஏற்றுக்கிட்டேன் என் செல்வமே. அதன் காரணமாக இனிமே உன் வாழ்க்கை அழகான மலரை போல மாறப்போகுது. நீலாம் நல்லாவே வாழ மாட்ட, உன் எண்ணத்துக்கு நீ நிச்சயமாக கஷ்டப்படுவ, கெட்டு போயிடுவ நீ யார் சொன்னாலும் நீ தைரியமாக அவங்க கிட்ட போய் சொல்லு, என் எண்ணம் முழுவதும் என் அப்பன் murugan தான் இருக்காரு. என் எண்ணத்தில், என்னுடைய யோசனைகளில், என்னுடைய சிந்தனைகளில், என்னுடைய செயல்களில் நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன். என் அப்பன் murugan எனக்கு துணையாக இருந்து வழி நடத்துகிறாரு. நான் ஒருபோதும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைன்னு நீ தைரியமாக சொல்லிட்டு அழகாக உன் வாழ்க்கையை வாழப்பார். உனக்குள்ளே இருக்கும் சக்தியை நான் பெருகச் செய்வேன். இன்னும் எனக்குன்னும் உனக்கு புது அனுபவங்களை கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன். இனிமே எல்லாம் நடந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள தயாராயிட்டினா யாருமே உன்னை நெருங்கக்கூட முடியாது. அறிவுங்கிறது உனக்கு அதிகாரத்தை தரலாம். உன் புத்தியும் திறமையும் சேர்ந்து உனக்கு பெரிய பதவியை கொடுத்துருக்கலாம், அதிகாரத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் உன்னுடைய குணம்தான் உனக்கு மரியாதையை தேடித்தரும். ஏன்னா நீ எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறங்கிறத விட நீ எவ்வளவு நல்ல மனசோட அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுகிறங்கிறத பொறுத்து தானே உனக்கு மதிப்பும் மரியாதையும் வந்து சேரும். யார் உனக்கு எதிராக என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. உண்மையிலேயே நீ நேர்மையான சரியான பிள்ளையாக வாழும்போது நானே உனக்கான வெற்றியை உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன். யார் உனக்கு எதிராக பேசினாலும் உன்னை எதிர்த்து நின்னாலும் நீ துணிஞ்சு நிற்கும்போது அது உனக்கு நன்மையவே தரும். உன்னை மதிக்கும் மனிதர்களிடம் நீ கொஞ்சம் பணிஞ்சு போகிறதுல தப்பே இல்லை. ஆனால் உன்னை மதிக்காமல் எடுத்தெறிஞ்சு பேசுகிறவங்க கிட்டையும் அலட்சியமாய் அவமதிப்பவர்களிடமும் நீ கொஞ்சம் கூட பணிய வேண்டாம் என் செல்வமே. ஒருவர் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் உன்னுடைய செயல்கள் இருக்கணும். ஒருத்தர் உன்னை ரொம்ப இழிவாக பேசுகிறாங்க, மட்டம் தட்டி பேசுகிறாங்க, தப்பாகவே பேசுகிறாங்கன்றால் தெரிஞ்சாலும் அவங்களுக்கு நீ பணிவும் மரியாதையும் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்கள அப்படியே விட்டுட்டு ஒதுங்கி நிற்க நீ தயாராக இருக்கணும். அதே நேரத்தில் யாரோ ஒருத்தர் உன் நன்மைக்காக உனக்கு நல்லதை சொல்கிறாங்க, அன்பா பணிவா உனக்கு மரியாதையோடு இருந்துக்கிறாங்கன்னா அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது உனக்கு கட்டாயமாக்கப்பட்டது. அதனால எதை எப்படி யார்கிட்ட எப்போ செய்யணுன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. நீ கேட்ட வரத்தை கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
நாளையிலிருந்து உன் வாழ்க்கைங்கிறது நீ நினச்சது போலவே இன்பமாக இருக்க போகுது. இன்னும் இன்னும் பல நல்ல மாற்றங்களை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இந்த முருகப்பெருமானின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாதல்லவா? என் வாக்கினை கேட்ட உன் வாழ்க்கையில இனி நல்லது நடக்கும்படி நான் செய்வேன். வாழ்க்கைங்கிறது வில்லா எடுத்தவுடனே எல்லா விஷயங்கள்லையும் வெற்றியை கொடுத்துடாது. முதல்ல நீ முயற்சி செய்யும்போது உனக்கு தோல்வியை கொடுக்கும். அப்புறம் தோத்து போயிட்டேன்னு உன்னை அவமானப்படுத்தக்கூடிய அவமானத்தை கொடுக்கும். அப்புறம் நான் தோக்கக்கூடாது நீ கடின உழைப்பை செய்யும்போது அந்த கடின உழைப்பு ஏதோ ஒரு வகையில் உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அப்புறம் நீ தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியை செய்யும்போது கடைசியாக உனக்கு வெற்றியை கொடுத்துரும். இப்படி வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு படிகளாக மொத்தம் 6 படிகளை கொண்டதாக இருக்கு. முதல் படி தோல்வி, இரண்டாம் படி அவமானம், மூன்றாம் படி கடின உழைப்பு, நான்காவது படியாக தன்னம்பிக்கை, ஐந்தாவது படியாக விடாமுயற்சி. இந்த தோல்வியையும் அவமானத்தையும் கடின உழைப்பையும் தன்னம்பிக்கை விடாமுயற்சியையும் கடந்து வரும்போது வெற்றிங்கிற அந்த கடைசி படியான உச்சத்தை நீ தொட்டுடுவாய். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த காரியங்களை வெற்றி கிடைக்காம தள்ளி போகுதே நினச்சி கவலைப்படாத. வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் நிரந்தரமாக அது உனக்கு கிடைச்சே தீரும். உன்னுடைய முயற்சியும் கஷ்டமும் வீணாக போகும்படி நான் விட்டுட மாட்டேன். எத்தனை இடர் வந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் சோதனை எது வந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு துணையாக நான் நிற்பேன்றத நீ ஞாபகம் வச்சுக்கணும் என் செல்வமே. இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டத்திலிருந்து இப்போது நான் உனக்கு விடுதலை கொடுக்க போகிறேன். உனக்கு ஒரு புது வாழ்க்கையை தரணும் நான் முடிவெடுத்துட்டேன். இனிமே நீ எந்த விஷயத்தை நினச்சும் கவலைப்படாமல், நல்லது நடக்குமோ நடக்காதோன்னு சந்தேகப்படாமல் தைரியமாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில் வெற்றிக்கான சந்தர்ப்பங்களை நானே கொடுப்பேன். நீ கஷ்டப்படும்போது அடுத்தவங்க வந்து உன்னை கை தூக்கி விடுவாங்கன்னு எதிர்பார்க்காத. நீயாகவே எல்லா விதத்திலும் உனக்கு தைரியம் கொடுக்க தயாரான ஆளாக இருந்தால் மட்டும்தான் வெற்றி உன்னை தேடி வரும் என் செல்வமே. எந்த விஷயத்திலும் நீ எதுக்காகவும் யாரையும் எதிர்பார்த்திருக்கவோ சார்ந்திருக்கவோ கூடாது. உன்னை தவிர மற்றவரெல்லாம் நீ பிரகாசிப்பதை பார்த்து உன் மேலே பொறாமப்பட தான் செய்வாங்க. நீயும் உன் பெற்றோரும் மட்டும்தான் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஜீவன்களாக இருக்கீங்க. மற்ற எல்லாமே உன்னை சுற்றி இருக்கும் நிழல்தான் என்பதை மறந்து விடாதே. நிழலான மனிதர்களை நம்பி நிஜத்தை விட்டு விடாதே. உன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நீ முன்னேறினா சந்தோஷப்படுவாங்க. ஓரளவுக்கு மேலே முன்னேறுனா உன்னை பார்த்து பொறாமப்பட்டு உன்னை கீழே தள்ளிவிடணும் தான் முயற்சி செய்வாங்க.
அதனால நீ தான் உன் வாழ்க்கையை கவனமாக கையாள கற்றுக்கணும். என்னையே முழுசா நம்பக்கூடிய என் அன்பு பிள்ளை உனக்காகவே உன் வாழ்க்கையில ராஜயோகத்தை பரிபூரணமாக கொடுக்க வந்திருக்கேன். நிச்சயமா நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தையுமே வெற்றிகரமாக நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். இன்றையிலிருந்து உன் வாழ்க்கையில எல்லா துரதிருஷ்டமும் துக்கமும் துன்பமும் துயரமும் விலகி போய் நாளையிலிருந்து அதிர்ஷ்டமும் அற்புதமும் அதிசயமும் நிகழும். நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கையில நீ என்னை வணங்க ஆரம்பித்த பிறகுதான் உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் நான் குறைச்சி இப்போது நல்ல நேரத்தை உருவாக்கியிருக்கேன். இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு தானே. இனிமே நீ தொட்டதெல்லாம் துலங்கும், பொன்னெல்லாம் பொருளாக மாகும். நீ நினைச்ச காரியங்களும் வெற்றிகரமாக உனக்கு நடக்க போகுது. அதனால இனி நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். இந்த உலகத்துல நீ உண்மையாக இருப்பதால தான் எல்லாரும் உன்னை அதிகமாக ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறியா? இந்த ஏமாற்றத்துக்கெல்லாம் முடிவு கட்டத்தானே உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ செய்யக்கூடிய செயல் சரியாக இருக்குன்னு உன் மனசுக்கு பட்டுச்சுன்னா போதும். அடுத்தவங்க சும்மா சும்மா வந்து நீ செய்கிறது தப்புன்னு உன்னை குறை சொல்லிட்டு சுட்டி காட்டி கொண்டும் குத்தி காட்டி கொண்டும் இருந்தால் நீ அவர்களை விட்டு விலகி நிற்க வேண்டியதுதான். ஏன்னா தவறான செயல் செய்யக்கூடிய மனிதர்கள் அவர்கள் செய்கிறது தான் சரி, அவங்க செய்கிறது தான் நியாயம், மற்ற எல்லாருமே தப்புன்னு தான் சொல்லி பேசிக்கிட்டு தர்க்கம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அவர்கள் செய்ததே சரி, நீ செய்வதெல்லாம் தப்புன்னு யாராவது உன்கிட்ட வந்து சொல்லும்போது அதுக்காக நீ வாதாட வேண்டாம். அவங்கக்கிட்ட போய் நான் செஞ்சது சரின்னு நீ நிரூபிக்கவும் வேண்டாம். தவறான மனிதர்களோட தர்க்கம் செய்வதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லைங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்வமே. ஒருத்தவங்க தேவையில்லாம அர்த்தமற்ற வார்த்தைகளை பேசுகிறார்கள்னு தெரிஞ்சும் அந்த வார்த்தைகளை மனசுல போட்டு நீ வெம்பி வெளிந்து வெதும்பி போகாதே. அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், உன் மனசுக்கு தெரியும் தானே நீ சரின்னு. அப்புறம் என்ன, மனசை அங்கும் இங்கும் அலைப்பாய விடாம, தீய செயல்களும் தவறான விஷயங்களும் உன்னை கவர்ந்து இழுக்காம, அதற்கு அனுமதி கொடுக்காம முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் மனசுல அமைதியாக சொல்லிக்கிட்டே இரு. உன் பணிகளும் நீ நினைச்ச காரியமும் வெற்றிகரமாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என்னுடைய திருவடி நிழலில் உனக்கு இடம் கொடுத்துட்டேன். இனிமே உன் துரண்ட துயரமும் துன்பமும் எல்லாமே உன்னை விட்டு விலகி உன் வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எல்லா நலன்களும் கிடைச்சு இனிமே உன் வாழ்க்கை உயரப்போகுது. தீயவற்றை எல்லாம் நீக்கி நல்ல தகுதியை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். இனிமே தீய சிந்தனைகள் கூட உன்னை நெருங்காது. ஏதாவது தப்பா நடந்துருமோன்ற பயம் கூட உன்னை நெருங்காது.
சகல செல்வ யோகத்தோடு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சு கொடுப்பதற்காக தான் இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்க வந்தேன். நீ கேட்டதை விட அதிகமாக என் 12 கரங்களால் நான் வாரி வாரி கொடுக்க போறேன் என் செல்வமே. நீ விரும்பக்கூடிய வெற்றியை இந்த உலகம் தானாக வந்து தரும்னு எதிர்பார்க்காத. நீ முயற்சி செஞ்சா மட்டும்தான் அந்த வெற்றி உனக்கு கிடைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த உன்னுடைய வாழ்க்கை காலத்தில் ஒருபோதும் சும்மா உட்காராம தொடர்ந்து உழைப்பு முயற்சியையும் செஞ்சுக்கிட்டே இரு. நீ குறை சொன்னா யாருக்குமே அதை கேட்க நேரம் இல்லை. ஆனால் உன்னை குறை சொல்லும்போது மட்டும் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக வந்து சொல்லுவாங்க. நீதான் அதையெல்லாம் கவனமாக தவிர்க்கணும்.